வருக வருக என அற்புதமான பஞ்ச முறை அத்தகைய அற்புதமான நாத வெள்ளத்தை பெருக்கி புனித நதிகளெல்லாம் உள்வர, புண்ணிய பேராற்றல்களெல்லாம் சூழ்ந்து வர, சித்த கூட்டங்களெல்லாம் சுழண்டு வர, தேவர்கள் விண்ணிலே இருந்து அற்புதமாக மண்ணுலகம் நோக்கி அகத்தியன் உரை கேட்க அமர்ந்து அமரும் தலம் நோக்கி அமர் சிவ சபை நோக்கி வந்து கொண்டிருக்க அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே பெரும் கருணை வடிவமே வருக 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 என அகத்தியத்தை அற்புதத்தை அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்தானந்த பெருமகனை திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. நமோ நமக.
நவக்கிரக நிலைகளின் தலைவனை சற்று பின்னுக்கு தள்ளி ஏற்றம் கொண்ட சபைதனில் வசந்த நிலைதனை நல்நிலையாய் பரப்பி நிற்கும் பிரபஞ்ச பேராற்றல் அமர்ந்திருக்கும் சபைதனில் அகத்தியன் சபையோனாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எம்பெருமான் திருவடிதனை ஏற்றம் கொண்டு இறுக்கி நிலைபிடித்து பிடித்திருப்பவனுடைய அவன் கரம் எத்தகைய வலுவாக பிடித்துள்ளதோ அவ்வலுவான ஆற்றல் கொண்ட நிலை போல் அக்கரத்திற்கு ஈடு இணையான கரம், அக்கரத்திற்கு ஈடு இணையான கரம் எவ்விடத்தில் உள்ளது, எத்தலமதில் உள்ளது என்று ஆராய்ந்து அனுக்கிரக நிலை வழங்குவதற்குரிய ஆராய்தல் நிலைகளில் அகத்தியம் தேடி அலைந்த பொழுது, அகத்தியம் தேடி அலைந்த பொழுது அக்கரத்திற்கு சொந்தமானவன் இக்கரம், அக்கரத்திற்கு சொந்தமானவன் இக்கரத்தினை நாடி பிடித்து, இக்கரத்தினை நாடி மூலம் நாடி பிடித்து, கால்கள் மட்டுமல்ல கரங்களையும் இறுக்கி பிடித்து சரீரத்தோடு இணைத்திருக்கும் சிவசபை ஆசானின் தலம் நோக்கி அகத்தியம் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தன் நாடி எத்துணை முறை துடிக்கின்றது என்கின்ற அக்கறையில்லாது, தன்னாடி எத்துணை முறை துடிக்கின்றது என்ற அக்கறை இல்லாது, எக்கரையும் இல்லாது, தன் சரீரம் அதில், தன் உளமதில், அடிநிலை ஆழ்மனதில் எக்கரையும் இல்லாது அக்கரையில் நிற்கும் ஆற்றலினை அடைவதற்குரிய வழி எத்தகைய வழியாக இருந்த பொழுதும், அது எத்துணை இடர் இன்னல் கொண்ட வழியாக இருந்த பொழுதும், கலியுகம் பரிசாக வழங்கும் இடர் இன்னல் நிலைகளை எல்லாம் தான் பயணிக்கின்ற அற்புதமான தடங்களாக தலங்களாக மாற்றி அமைத்து அக்கரையில் நிற்கும் எம் ஐயனை தாழ் பிடித்த சிவசபை ஆசான் நடுவில் வந்து அகத்தியன் அமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தேடி தேடி அலைகின்ற அந்நிலை எத்தகைய சூழலில் நின்றதோ, அது முடிவு பெற்றதோ, அகத்தியம் அகத்தியத்தை தேடி அலைந்த பொழுது இது எங்காவது கண்டதுண்டா? அகத்தியம் அகத்தியத்தை தேடி அலைந்த பொழுது அகத்தியம் இருக்கும் தலம் இத்தலம் என்று என் தேடுதல் நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த தளமதில் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சீடர்களே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எம் தேடுதல் பணிக்கு முடிவு நிலை முற்றுநிலை கண்ட சபைதனில் இருந்து ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கிருக்கின்றது ஆற்றல்? எத்தகைய தலத்தில் இருக்கின்றது ஆற்றல்? இக்குன்றில் இருக்குமா? இம்மேட்டில் இருக்குமா? இப்பள்ளமதில் இருக்குமா? அவனுக்குள் இருக்குமா? இவனுக்குள் இருக்குமா? சிவம் எங்கிருப்பார் என்னும் நிலையோடு தேடி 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 அலைகின்ற மானிடர்கள் தேடி அலைகின்ற அந்நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் ஆண்மை ஈகை இறைத்தலமாய் இத்தலம் அமைகின்றது என்று அகத்தியன் உணர்த்துவோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை இறையை, ஞானத்தை, சிவத்தை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு தேடுபவனை தேடுபவனை என்னென்று உரைப்பது? ஆகவே அகத்தியம் வந்தமர்ந்த தலத்தின் புள்ளி நிலை, முடிவு புள்ளி நிலை எங்கிருக்கின்றது என்று அறைகூவல் விடுக்கின்றார்கள் எம் போன்ற நவகோடி சித்தர்களும் அத்துணை தேவர்களும் அழைக்கின்றார்கள். அழைப்புதனை ஆதி ஜீவனாடியின் மூலமாக அழைத்தார்கள், அழைத்தார்கள், அழைத்து கொண்டிருந்தார்கள், அழைக்கின்றார்கள். ஆற்றல் பெற்ற சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலை எழும்பச் செய்து, புண்ணியமாய் எழும்பச் செய்து அவன் கரங்களில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்து அந்நூலின் மூலமாக முற்று புள்ளிதனில் இருந்து வரைகின்ற கலியுக வரைபடம், நற்கலியுக வரைபடம், அது வரைய துவங்கிய அக்கணமிருந்து ஆற்றலாக அங்கும் இங்கும் செல்கின்ற கோடுகளாக அல்லாது அது நேர்கோட்டில் பயணப்பட்டு யுகமாற்ற நிகழ்வென்னும் ஒற்றை புள்ளிதனில் சென்று அமரும் என்னும் தலமதில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உரைக்கும் உரைக்குள் இருக்கும் சூட்சமத்தினை பிரபஞ்ச மகா சபையினுடைய அடிநிலை ஆழ்நிலை சீடர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமாக தெரிய வரும் என்று உணர்வோம் அகத்தியன் யாம். உண்மை ஞானம் எங்கிருக்கின்றது? எம் ஐயன் உரைத்தான், உன் மெய்யே ஞானம் என்று. உன் மெய்யே ஞானம் என்று உரைத்தான் எம் ஐயன் திருமுருகன். மெய்க்குள் உண்மையாய் ஞானத்தை தேடுவது, தேடிய பின் அடைவதே மெய் ஞானம் என்ற பொருளுக்குரிய அர்த்தமாகும் சீடர்களே.
அகத்தீசாய நமக.
உன் மெய்யை உண்மையாய் வைத்து, உன் மெய்யை உன் உடலை மெய்யாய் வைத்து உள்ளுக்குள் எம் ஐயன் உரைத்தது போல அவயங்கள் தவிர, தன் அங்க அவயங்கள் தவிர, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், இதயம் போன்ற இரத்த நாள எலும்பு மஜ்ஜைகள் தவிர வேறு எதனையும் உள்ளுக்குள் வைத்துக் கொள்ளாதவனே நல்மெய் உடையவன்.
அந்நல் மெய்க்குள் தான் ஞானம் உள்ளிருந்து மேலெழும் மெய்ஞானமாய் என்றுரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ் உண்மையான மெய் ஞானத்தை மெய்யாக கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறையில் இருக்கும் சீடர்கள் யாவரும் உள்ளுக்குள் மெய்யை தேட வேண்டும், மெய்க்குள் உண்மையை தேட வேண்டும். உண்மையாய் மெய்க்குள் இருக்கக்கூடிய சிவத்தை கண்டு, சித்தன் மூலமாக சிவத்தை கண்டு உலகோர்களுக்கு நல் நிலை பரவ, யுகமாற்ற நிகழ்வு பரவுவதற்குரிய அற்புத பணிகளை தொடர வேண்டும். அவ்வாறு தொடர்பவனே நல் மெய்ஞானி என்று அகத்தியன் உரைப்போம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றலும் எங்கிருக்கின்றது? எங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற உண்மை கூற்றினை ஒரு வரியில் உரைக்கின்றோம். அவ்வொரு வரியை உணராமல் பல்வேறு ஆண்டுகளாக, பல்வேறு யுகங்களாக, காலங்களாக சுற்றி அலைந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் மானிடர்கள் என்றுரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஞானம் என்ற ஒற்றை வார்த்தை, அதன் பொருள், அதன் அர்த்தம், அதன் தன்மை, அதன் வடிவம், அதன் பொருளுக்குள் இருக்கக்கூடிய கருப்பொருளை உணர்ந்தவனே அவனே இறைவன் என்றுரைப்போம் அகத்தியன். ஞானத்திற்குள் எவையவையெல்லாம் அடங்க வேண்டும்? கற்றறிந்த அறிவிற்கும் ஞானத்திற்கும் தொடர்பில்லை சித்தனே சீடர்களே என்றுரைப்போம் அகத்தியன். அறிவு வேறு, அறிதல் வேறு, புரிதல் வேறு, தெளிதல் வேறு. அறிவு என்பது இகலோக நிலையிலே நீர் வாழ்வதற்குரிய ஒரு சிறு பொறியாகும். அது இகலோகத்தில் வாழ்வதற்குரிய ஒரு பொறியாகும். அவ் அறிவு நிலை தாண்டி ஆற்றலாக ஆன்ம ஈக நிலை, அறிவுக்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமில்லை, தொடர்பில்லை என்று உரைப்போம் அகத்தியன் யாம் இச்சபையிலிருந்து.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையான ஆன்ம ஈகம் எங்கிருக்கின்றது? எத்தகைய நூல்களிலும் அல்ல, எப்புத்தகங்களிலும் அல்ல. ஆன்ம ஈகம் உனக்குள் இருக்கின்றது. உடலுக்குள் நல் ஈகை குணம் எழுகின்ற பொழுது நீர் உண்மையான ஆன்ம ஈகவாதி என்று உரைப்போம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆன்மா தூய நிலை கொண்டு சுத்தமாக ஈகை குணத்தோடு செயல்படுகின்றதோ அவனே ஆன்ம ஈகவாதி என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அந்நிலையையே யுகமாற்ற நிகழ்வினுடைய அற்புதமான ஆணி வேராக பிடித்து ஆற்றல் கொண்ட ஆயுதத்தினை சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் கொடுத்து சிவசூட்சம நூலாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் சித்தனோடு சீடர்கள். ஆங்காங்கு ஈடு இணையற்ற கிளை சபைகள் அமைத்து ஈடு இணையற்ற கிளை சபைகள். பிரபஞ்சமகா சபை என்பது ஒரு மானிடன் வழிநடத்தும் சபை அல்ல, ஒரு மானிடன் சாதாரண நிலையில் முடிவெடுத்து நடத்தக்கூடிய சபை அல்ல. இதில் சிவம் அமர்ந்து சித்தர்களோடு அமர்ந்து தர்பார் நிலை நடத்தி ஆராய்தலுக்குட்பட்டு அவ்வாராய்தலில் தேர்ந்தெடுக்கப்படுபவனே சிவசபை ஆசான். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவனை ஒன்றாக அமர வைத்து அவனை சரணாகதி அடைகின்ற அத்துணை சீடர்களையும் அமர வைத்து அச்சீடர்களின் கரங்களில் வழங்குவதே கிளை சபை என்று உரைப்போம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஈடு இணையற்ற கிளை சபைகளை ஆங்காங்கு வழங்கி அமர்ந்து அக்கிளை சபைகளின் மூலமாக உண்மையான ஆன்மீக தத்துவத்தினை பறைசாற்றுகின்ற அற்புதமான திருமுருக சேனாதிபதி படைகளை திரட்டி கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள். எம் எம் ஈடு இணையற்ற எம் சீடனான திருவாயில் காவல் பணிபுரியும் பாம்பாட்டி சித்தன் அதன் சேனாதிபதியாய் அமர்ந்திருக்கின்றான். ஏற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் ஆங்காங்கு அமர்ந்து கொண்டு சீடர்களின் இரத்த நாள எலும்பு மஜ்ஜைகளுக்குள் சென்று ஆராய்ந்து கொண்டிருக்கின்றான் அவன். அவ்வாறு அற்புதமான ஆராய்தலுக்கு உட்பட்டு அவர்களை தேர்ந்தெடுத்து சிவ சபையினுடைய சீடர்களாக வழிநடத்துகின்ற பொழுது அவனவனுக்குள்ளிருக்கும் கர்ம வினைகள் பணிபுரிகின்ற போது அவன் பணி தடைப்பட்டு அவனுடைய வினைப்பணி மேம்பட்டு அவன் இகலோகத்தில் உலர்கின்ற நிலையும் ஒரு சில தடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் தடங்களில் அவர்கள் அவர்களை உணர்ந்து தெளிந்து தேர்ந்து அறிந்து வெளிவருகின்ற பொழுது மறுபடியும் அவர்கள் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனாக, கிளை சபையின் சீடனாக வலம் வருவார்கள் என்று உரைப்போம் அகத்தியன். அற்புதமாக ஏற்றம் கொண்ட சபைதனில் இருந்து வெளிச்செல்கின்ற ஒவ்வொரு சீடனும் சித்தனாக மாறி செல்ல வேண்டும் சிவகூரை தலமதிலிருந்து என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை அர்ப்பணிப்போடு கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள். அவர்களின் அர்ப்பணிப்புக்கு முன்னால் மானிடர்களின் அர்ப்பணிப்பு என்பது சர்வ சாதாரண நிலையாகும்.
அகத்தீசாய நமக.
சிவத்தின் திருவடியை வணங்குவதை, சிவத்தின் திருவடியை பற்றி தவம் இருக்கின்ற அச்செயலை விட்டு பூவுலகில் வந்திறங்கி ஓர் சபையமைத்து சபைக்கு அற்புதமான சிவசபை ஆசான் என்னும் நிலை கொடுத்து ஆசானின் கரங்களில் செங்கோலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்து நூல் மூலமாக அற்புதமான சீடர்களை வடிவமைக்கின்ற பணிதனை எதற்காக சித்தர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள்? யுகமாற்றம் சித்தன் உரைத்தவாறு அழிவில்லா அழிவுதனை ஏற்படுத்துவதற்கு. அழிவில்லா அழிவு, யுகம் அழியா யுகத்தில் இருக்கும் மாற்று நிலைகளை மட்டும் அளிக்கின்ற அற்புதமான பணிதனை தன்கரம் எடுத்து ஏந்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள். அவரவர் கரங்களில் இருக்கும் தண்ட கமண்டலங்களை எல்லாம் சீடர்களின் கரங்களில் கொடுத்து பல்வேறு பல்வேறு கோடான கோடி தண்ட கமண்டலங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் யுகம் முழுவதும்.
அத்தண்ட கமண்டலங்களை ஏந்துவதற்குரிய தகுதி பெற்றவனே பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடன் என்று அகத்தியன் உரைப்போம். அவ்வாறு சூட்சம நிலையில் பல்வேறுபட்ட தலங்களிலிருந்து பணியாற்றும் அற்புதமான சித்த கணங்கள் ஒன்றாக இணைந்து சீடர்களை திரட்டும் பணிதனிலே ஆங்காங்கு அமையப்பெற்றிருக்கும், அமைந்து கொண்டிருக்கும், அமையவிருக்கும் அத்துணை கிளை சபைகளுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் உண்டு. ஏற்றம் எங்கிருந்து வரும்? இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும் என்னும் தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் அகத்திய சபைதனில் அகத்தியன் முன்பாக இவன் அகத்தியனே, சகமானிடனை உள்ளுக்குள்ளிருந்து உரைப்பவன் அகத்தியனே என்றுணர்ந்து வந்து அமர்ந்து சரணாகதி நிலையோடு அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் சஷ்டி திதி பெருவிழாவின் நல்ல ஆசிகளை வழங்கி ஏற்றம் கொண்ட சபைதனில் ஆசானுக்கும் அவன் வழி நடப்போர்களுக்கும் அவன் உறவாளர்களாக அவன் வழி நடப்போர்களுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி சீடர்களாக அமர்ந்திருப்போர்களின் வழி நடக்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு சிவசபையை நாடி பிரபஞ்ச மகா சபையை நாடி பிரபஞ்சத்தில் இருக்கும் மகா சபை உச்சநிலை தொட்ட சபை இச்சபை ஒன்றே என்று நாடி இச்சபையின் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் தன் ஆடல் கலையினுடைய அற்புதமான அத்தகைய உபகரணத்தினை வழங்கி வைத்து அமர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட அவ்வாளகிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உம் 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 நடை உம் நடன நடையில் அகத்தியன் முன்பாக சிவ தர்பாரில் ஏற்றம் கொண்டு ஒரு நிலை காண்பிக்க அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
காலில் கட்டிட்டு அகத்திய பெருமான் முன்னாடி ஒரு ஸ்டெப்பாக அது என்ன சொல்லுவே போடு பரதநாட்டியத்தில் ஒரு இது.
சித்தன் உரைத்தான், இது திருக்கைலாய தலமடா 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 என்று. கண்டு கொண்டீர்களா சீடர்களே? சிவதர்பாரிலே நக்கீரன் போன்ற தமிழ் புலவர்கள் பாடல் பண்ணியற்றும் தமிழ் புலவர்களின் பாடல்களுக்கு இடையே நடக்கும் சிவதர்பாரிலே ஏற்றம் கொண்ட ரம்பை ஊர்வசி மேனகா அமர்ந்திருந்து ஆற்றலாக நடம் புரியும் தர்பாராக சிவதர்பார் மாறிக்கொண்டிருக்கின்றது என்னும் சூட்சமத்தின் அகத்தியன் உரைக்கின்றோம்.
போடணுமா? சரி சரி.
அகத்திய பெருமான் சைடில் நின்று அங்கிட்டான் பார்த்து ஆடு. இங்கே இங்கே நின்றுக்கோ, சைடில் இங்கிட்டு இங்கிட்டு பக்கம் இங்கிட்டு வந்துக்கோ, அப்படி வந்துக்கோ. நீங்கள் கேமராவை திரும்பிக்கோங்க.